தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
குஜராத்தின் ஆமதாபாத்தில் இருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் புறப்பட்ட விமானம் டேக் ஆஃப் ஆகும்போது வெடித்து சிதறிய சம்பவம் நாட்டையே உலுக்கி போட்டுள்ளது. ஏர்போர்ட்டை ஒட்டி அமைந்திருக்கும் மேகானிநகர் மெடிக்கல் காலேஜ் மெஸ் மற்றும் விடுதியில் விழுந்து விமானம் வெடித்தது. ஏர்போர்ட்டில் இருந்து புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்குள் இந்த கோர சம்பவம் நடந்து முடிந்துவிட்டது. விமானத்தில் இருந்த பயணிகள், ஊழியர்கள் உடல் சிதறி இறந்தனர். இதுவரை இருநூற்று நான்கு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இடிபாடுகளில் மற்றவர்களை தேடும் பணி நடக்கிறது. விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் ஒருத்தர் கூட பிழைக்க வாய்ப்பில்லை என்று ahmedabad போலீஸ் கமிஷனர் கூறிய சில நிமிடங்களில் பயணி ஒருவர் உயிர் தப்பிய காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. துயர சம்பவத்திலும் ஒருவர் உயிர் தப்பிய தகவல் ஆறுதல் தருவதாக இருந்தது. விமானம் நொறுங்கிய இடத்தில் இருந்து அவர் ஆம்புலன்ஸ் நோக்கி நடக்கும் காட்சி வெளியாகி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. உயிர் தப்பியவர் பெயர் ரமேஷ் vishwaskumar, வயது நாற்பது. பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர். இருபது ஆண்டுகளாக பிரிட்டனில் தான் வசிக்கிறார். ஆனால் குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவர். விமானம் தரையில் விழுந்து வெடிக்கும் வீடியோ வெளியான போது இதில் யாருமே பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்று தான் எல்லோரும் நினைத்தனர். ஆனால் vishwaskumar மறுஜென்மம் எடுத்திருக்கிறார். இந்த அதிசயம் எப்படி நடந்தது என்பதை பார்ப்போம். vishwaskumar உயிர் தப்புவதற்கு முக்கிய காரணம் அவரது சீட் இருந்த இடம். அவர் பதினொன்று ஏ என்ற இருக்கையில் பயணம் செய்திருக்கிறார். உயிர் தப்பி ஆம்புலன்ஸில் ஏறும்போது கூட அவரிடம் அந்த டிக்கெட் இருந்தது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு ரகத்தை சேர்ந்தது. இதில் பதினொன்று ஏ சீட் பிசினஸ் கிளாஸ் இருக்கைகளுக்கு அடுத்து இருக்கிறது. அதாவது பிசினஸ் கிளாஸ் இருக்கைகள் முடிந்து எக்கனாமிக் கிளாஸ் துவங்கும் இடத்தில் முதல் வரிசையில் ஜன்னல் ஓரமாக அந்த சீட் அமைந்திருக்கிறது. பிசினஸ் கிளாஸ், எக்கனாமிக் கிளாஸ் இரண்டுக்கும் நடுவில் அவசர கால கதவு இருக்கிறது. இந்த கதவுக்கு அடுத்துதான் பதினொன்று ஏ சீட் உள்ளது. விமானம் தரையில் மோதி வெடிப்பதற்கு ஓரிரு நொடிகள் முன்பாக அவசர கால கதவு வழியாக கீழே குதித்து தப்பியிருக்கிறார் vishwaskumar. விமானம் டேக் ஆஃப் ஆன முப்பத்தி ஐந்து வினாடிகளில் தரையில் மோதி வெடித்து சிதறிவிட்டது. டேக் ஆஃப் ஆனதும் நன்றாகத்தான் பறந்தது. சிறிது தூரம் சென்றதும் மேற்கொண்டு உயர பறக்க முடியவில்லை. அப்படியே கீழ் நோக்கி தாழ்வாக பறக்க ஆரம்பித்தது. படிப்படியாக உயரம் குறைந்து மெடிக்கல் காலேஜ் மெஸ் விடுதி மேல் விழுந்தது.
விமானம் கீழ்நோக்கி இறங்க ஆரம்பித்ததும் விமானம் ஆபத்தில் சிக்கியிருப்பதை உணர்ந்த பைலட் மேடே அலர்ட் கொடுத்தார். அடுத்த சில வினாடிகளில் விமானம் வெடித்து சிதறியது. இதெல்லாம் முப்பத்தி ஐந்து வினாடிகளில் நடந்துவிட்டது. சுதாரிக்க கூட நேரம் இல்லாத இந்த இக்கட்டான நொடிகளிலும் vishwaskumar உயிர் தப்பியது ஆச்சரியம்தான். விமானம் ஆபத்தில் சிக்குவதற்கு முன்பு மிகப்பெரிய சத்தம் கேட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் விமானம் கீழ்நோக்கி பறக்க ஆரம்பித்தது. சத்தம் கேட்டதுமே சுதாரித்த vishwaskumar விமானம் தரையை நோக்கி மோதப்போவதை பார்த்து அவசரகால கதவு வழியாக குதித்து உயிர் தப்பியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றி அவர் கூறும்போது, எனக்கு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. நான் கண் திறந்தபோது என்னை சுற்றி சடலங்கள் கிடந்தன. சிலர் ஆம்புலன்ஸை நோக்கி என்னை அழைத்து சென்றனர். விமானம் விபத்துக்குள்ளாகும் போது மிகப்பெரிய சத்தம் கேட்டது. அது மட்டும்தான் எனக்கு நினைவிருக்கிறது. என்னோடு என் தம்பி அஜய்குமார் ரமேஷும் வந்தான். அவன் வேறு சீட்டில் இருந்தான். இப்போது அவன் நிலைதான் என்னவென்று தெரியவில்லை என vishwaskumar சொன்னார். ahmedabad மருத்துவமனையில் அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு தலை, கால், மார்பு பகுதிகளில் காயம் இருக்கிறது. அவரால் உடனடியாக அதிர்ச்சியில் இருந்து மீள முடியவில்லை. விமானத்துக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து இருக்க வாய்ப்புள்ள ஒரே நபராக இப்போதைக்கு vishwaskumar மட்டுமே இருக்கிறார். அவர் அதிர்ச்சியில் இருந்து மீண்டு வந்தால் விபத்துக்கான காரணம் தெரிய வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில்நுட்ப ரீதியாகவும் விமானத்துக்கு என்ன நடந்திருக்க கூடும் என்பதை கண்டுபிடிக்க விசாரணை மற்றும் ஆய்வுகள் நடந்து வருகிறது.